السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் மாபெரும் கிருபையினால் புனிதம் நிறைந்த ரமலான் மாதத்தினுடைய நான்காம் நாளினுடைய தராவீகை நிறைவேற்றியவர்களாக நாம் எல்லாம் அமர்ந்திருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்முடைய எல்லா விதமான அமல்களையும் அவனால் அங்கீகரிக்கப்பட்டதாக ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். எல்லாம் வல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையில் பல ஆயிரக்கணக்கான வசனங்களை இறக்கியுள்ளான், அருளியுள்ளான். ஆனால் இந்த ஒரே ஒரு வசனம் இறங்கும் பொழுது மாத்திரம் கிழக்கில் இருந்த அனைத்து மேகங்களும் இந்த வசனம் இறங்கக்கூடிய சமயம் மேற்கின் பக்கம் சென்று ஓடியது. இந்த வசனம் இறங்கிய பொழுது அப்படியே காற்று அனைத்தும் வீசாமல் ஸ்தம்பித்து போய் நின்றது. இந்த வசனம் இறங்கிய பொழுது எல்லா கால்நடைகளும் வாய் பேச முடியாத ஜீவன்கள் அனைத்துமே தன்னுடைய செயல்பாடுகள் அனைத்தையும் நிறுத்திவிட்டு இந்த ஒரு வசனத்தை செவிதாழ்த்தி கேட்டது. ஷைத்தான் இருந்த இடம் தெரியாமல் எங்கு ஓடுவது என்று அறியாமல் அங்கும் இங்கும் திணறி ஓடினான். அப்பேற்பட்ட வசனம் என்ன வசனம் தெரியுமா? நாம் ஒவ்வொரு ரக்காத்திலும் ஒவ்வொரு தொழுகையிலும் ஓதக்கூடிய அந்த ஒரு வசனம், ஃபாத்திஹாவிற்கு முன்னால் ஓதக்கூடிய வசனம் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இந்த ஒரு வசனத்திற்காக வேண்டி மேகங்கள் வழிவிட்டது. இந்த ஒரு வசனத்திற்காக வேண்டி காற்று தன் வேலையை நிறுத்திவிட்டு ஸ்தம்பித்து போனது. இந்த ஒரு வசனத்திற்காக வேண்டி அனைத்து கால்நடைகளும் தங்களின் செயல்பாடுகளை எல்லாம் விட்டு விட்டு செவிதாழ்த்தி கேட்டார்கள் என்றால் இந்த வசனம் சாதாரணமான ஒன்று அல்ல என்பதை இதன் மூலம் நம்மால் விளங்க முடியும். இந்த அளவிற்கு என்றால் நமக்கெல்லாம் தெரியும், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்களை பூமியில் அனுப்பி வைத்ததற்கு பின்னால் ஹாபில் காபில் என்ற இரு மகன்களை பெற்றெடுத்தார்கள். ஒரு கட்டத்தில் இரண்டு நபர்களுக்கும் மத்தியில் சில சச்சரவு சண்டைகள் ஏற்படுகிறது. அந்த வேளையிலே காபில் அவர்கள் ஹாபிலை கொலை செய்கிறார்கள்.
காபில் அவர்கள் ஹாபிலை கொலை செய்கிறார்கள். இந்த கொலை செய்ததற்கு பின்னால் இரண்டு மகன்களில் ஒரு மகனை இழந்து விட்டோம் என்ற வருத்தமும் வேதனையும் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய மனதை துளைத்தது. ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் கடும் வேதனைக்கு உள்ளாக்கப்பட்டார்கள். ரப்புல் ஆலமீன் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு வஹி அனுப்பினான். கத் ஜஅல்துல் அர்ல தௌஅன் லக, உங்களுக்கு இந்த பூமியை நான் உங்கள் கைவசத்தில் நான் கொடுக்கிறேன். ஆதம் அலைஹிஸ்ஸலாமை பார்த்து ரப்பு சொல்லுகிறான், இந்த பூமியை உங்கள் கைவசத்தில் நான் ஒப்படைக்கிறேன், நீங்கள் என்ன வேண்டுமானாலும் இந்த பூமிக்கு உத்தரவிடுங்கள் என்று ஆதம் அலைஹிஸ்ஸலாமிடம் சொல்ல, ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் ஒரு மகனை இழந்த வருத்தத்திலும் சோகத்திலும் கவலையிலும் சொன்னார்கள், யா அர்லி ஹுதீஹி. பூமிகிட்ட சொன்னாங்களா, என் மகன் ஹாபில காபில் கொன்னுட்டார், பூமியே நீ காபிலை பிடி, நீ காபிலை பிடி அப்படின்னு ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் பூமிக்கு உத்தரவிட, உடனே காபில் அவங்க என்ன பண்ணாங்க தெரியுமா? கால காபில் யா அர்தி பிஹக்கி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் லா தஅخذீனி. காபில் அவங்க பூமியை பார்த்து சொல்றாங்க, என் தந்தை உன்னை பார்த்து என்னை பிடி அப்படின்னு சொல்லிட்டார், இப்படி என்னை பிடிக்கிறதுக்கு நீ வர்ற. பூமி அவர்களை பிடிக்க முற்படும் பொழுது காபிலுடைய நாவிலிருந்து வந்த வார்த்தை பிஹக்கி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீமினுடைய பொருட்டால சொல்றேன், என்ன நீ பிடிக்காத. உத்தரவு போட்டது யார்? ரப்புல் ஆலமீன். யாருக்கு ஆற்றலை கொடுத்தான்? ஆதம் நபிக்கு ஆற்றலை கொடுத்தான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் பூமியை பிடி என்கிறார்கள், இவர்கள் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் பிடிக்காத என்கிறார்கள். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் அப்படின்னு சொன்ன உடனே கருணையாளன் அல்லவா ரப்புல் ஆலமீன், இரக்கமுடையவன் அல்லவா அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா, அருளாளன் அல்லவா அவன். அவன் பார்த்தான், இந்த வார்த்தையை கேட்டதற்கு பின்னால் ஃபகால அல்லாஹு தஆலா, அல்லாஹு தஆலா சொன்னானா பூமியை பார்த்து, யா அர்லி ஹல்லி அன்ஹு, விட்டுருப்பா. அல்லாஹ் பூமியை பார்த்து சொன்னான், போயிட்டு போறாரு, விட்டுரு என்று அல்லாஹ் சொல்லுகிறான் என்றால், எந்த அளவிற்கு இந்த பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்ற வார்த்தையினுடைய மகத்துவமும் கண்ணியமும் இருக்கிறது என்பதை நாம் விளங்க வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வஹி அனுப்புறான். என்னன்னு? அன்னி அக்ரம்து உம்மத்த முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம பி ஸலாசதி அஸ்மா. நான் இந்த உம்மத்தே முஹம்மதியான ஒரு உம்மத்தை படைக்க போறேன். அந்த உம்மத்தே முஹம்மதியா, அந்த உம்மத், அந்த கூட்டம் முழுக்க என்னிடத்தில் மிகவும் உயர்ந்தவர்கள், அந்தஸ்தில் மிகவும் மிகைத்தவர்கள். காரணம் என்ன தெரியுமா? மூணே மூணு வார்த்தையினால் தான் அந்த உம்மத்தை சிறந்த உம்மத்தாக நான் ஆக்கியிருக்கிறேன் அப்படின்னு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு வஹி மூலம் சொல்றான். அப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்களா, யா ரப்பி வமாஹிய, அப்படிப்பட்ட மூணு வசனம் என்ன? அல்லாஹ் சொல்லதான் செஞ்சானே தவிர மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய கௌமுக்கு அந்த வார்த்தைகளை வசனத்தை கொடுக்கவில்லை. அல்லாஹ் சொன்னானா, கால பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்ற மூன்று வார்த்தையை கொண்டுதான் இந்த ஒட்டுமொத்த உம்மத்தே முஹம்மதியாவை நான் கண்ணியமானதாக, சிறப்பானதாக, அந்தஸ்தில் உயர்ந்ததாக நான் ஆக்கி வைத்திருக்கிறேன். அவனை மூசா அலைஹிஸ்ஸலாம் கொஞ்சம் டவுட் வந்துருச்சு, அப்படி என்ன வார்த்தை இது, அவ்வளவு பெரிய வார்த்தையா அப்படின்ட்டு. பக்கத்துல யார் ஒரு கண்ணு தெரியாத ஒரு மனிதர் இருந்தார். யாருக்கு பக்கத்துல? அந்த நேரத்துல மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்ட்ட பேசிட்டு இருக்கும்போது அல்லாஹ் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீமை கொண்டுதான் நான் உம்மத்தே மாதியாவை சிறப்புப்படுத்தி இருக்கிறேன்னு சொல்றப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் பக்கத்துல கண்ணு தெரியாத ஒரு ஆள் இருக்கிறார். அந்த ஆளை பார்த்து மூசா அலைஹிஸ்ஸலாம் டெஸ்ட் பண்றாங்க, இந்த வார்த்தை அவ்வளவு மகத்தானது தானா அப்படிங்கிறத பார்க்கணுங்கிறதுக்காக வேண்டி, யா ரப்பி பிஹக்கி ஹாதிஹில் அஸ்மா, யா அல்லாஹ், இந்த நீ சொன்ன தெரியுமா இப்ப இந்த மூன்று வார்த்தை பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், இந்த வார்த்தைகளினுடைய பரக்கத்தை கொண்டு நான் உன்னிடத்தில் கேட்கிறேன், இதோ இந்த மனிதனினுடைய கண் பார்வையை நீ மீட்டிக் கொடுப்பாயா என்று கேட்ட அடுத்த கணம் ஃபரத்தல்லாஹு அலைஹி பஸரஹு ஃபில் ஹால், அல்லாஹ் அடுத்த கணமே அவனுடைய பார்வையை மீட்டிக் கொடுத்தான் என்றால் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்பது சாதாரண வார்த்தை அல்ல என்பதை நாம் விளங்க வேண்டும். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் எந்த அளவிற்கு உன்னதமானது அப்படின்னா, உண்ணும் உணவில் விஷம் தடவி வைத்திருக்கக்கூடிய வேளையிலும் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்ற வார்த்தையை சொல்லி அந்த விஷத்தை உண்டாலும் கூட விஷம் உடலில் பரவாது என்பது வரலாறு. இது வலிமார்களினுடைய வாழ்க்கையில் நடந்த சரித்திரம். ஏன் நமக்கு அது செயல்படவில்லை என்றால், நாம பிஸ்மில்லாவை பிஸ்மில்லா மாதிரி சொல்றதில்லை.
அல்லாஹ் தன் திருமறையில் சொல்லுவான், அல்லாஹ் என்ற வார்த்தையை கேட்டவுடன் முஃமின்களினுடைய உள்ளமெல்லாம் நடுநடுங்கி போகும். பிஸ்மில்லா அப்படின்னா நமக்கு எத்தனை பேரினுடைய மனதில் அல்லாஹ்வினுடைய பயம் ஏற்படுகிறது. அந்த பயம் இல்லாததின் விளைவுதான் அல்லாஹ் அப்படிங்கிற வார்த்தைக்கு உண்டான மதிப்பும் மரியாதையும் நம்ம இன்னும் தெரியாம தான் இருக்கிறோம் என்பதை நாம் விளங்க வேண்டும். நமக்கு தெரியும், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை நம்ரூத் அப்படிங்கிறவன் என்ன பண்ணா, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வந்து அல்லாஹ் ஒருத்தன் தான், உலகத்தை அகிலத்தை படைச்சதெல்லாம் அவன் மட்டும்தான். நம்ரூத் என்னன்னு சொல்லிட்டு இருந்தான், நான் தான் ரப்பு, நான் தான் எல்லாத்துக்கும் தலைவன், நான் தான் எல்லாத்துக்குமே அதிபதி, நான் தான் எல்லான்னு சொல்லிட்டு இருக்கிற நேரத்தில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் போய் அப்படிலாம் கிடையாது, அல்லான்னு ஒருத்தன் தான் இருக்கிறான் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ சொல்கிறப்போ நம்ரூதுக்கு பல விதமான நிகழ்வுகள் நடக்கிறது. அவன் கோபத்தில் என்ன பண்ணா, ஒரு பெரிய ஒரு குழியை தோண்டி நெருப்பு குண்டத்தெல்லாம் ஏற்படுத்தினான். நம்ம எல்லாத்துக்கும் தெரியும் தான். நெருப்பு குண்டத்தில் யார இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களையும் தூக்கி போட்டாச்சு. போட்டதற்கு பின்னால் நம்ரூதினுடைய ஒரு மகள், நம்ரூதுக்கு ஒரு பெண் குழந்தை இருந்துச்சு. நம்ரூதினுடைய மகள் கேட்டுச்சான், யா அபத்தி தஅனி அன்துரு இலா இப்ராஹிம ஃபின்னார், என்னை விடுங்க, நான் போய் இந்த இப்ராஹிம்னு ஒருத்தவங்களை தூக்கி நீங்கள் நெருப்பில் போட்டீங்கல்ல, அவர் என்ன பண்ணுறாருன்னு நான் பார்த்துட்டு வரேன், என்னை கொஞ்சம் விடுங்களேன்னு யாரு அத்தாட்ட நம்ரூதுட்ட வாப்பாட்ட புள்ள கேட்குது. கேட்டவுடனே சரி இவரு ஒன்றும் சொல்ல, நம்ரூது ஒன்றும் சொல்லலை, சரி போய் பார்க்க தானே போகுது, போய் பார்த்துட்டு வரட்டுமே அப்படின்னு சொல்லி விட்டுட்டார். இந்த குழந்தையும் இந்த பிள்ளையும் என்ன பண்ணுது, நெருப்பு குண்டத்துக்கிட்ட போகுது. ஃபனவரத்து இலைஹி ஃபனவரத்து இலைஹி ஃபவஜத்தஹு சாலிமா. கிட்ட போய் பார்த்தா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் வெளியில் இருப்பதை விட நெருப்புக்குள் மிகவும் சமாதானமான நிலையில் இருக்கிறார்கள், சாந்தமான நிலையில் இருக்கிறார்கள். வெளியில இருந்ததை விட உள்ள இன்னும் சந்தோஷமா இருக்கிறாங்க. பார்த்தவுடன் அந்த குழந்தைக்கு ஆச்சரியம். அந்த குழந்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம்கிட்ட கேக்குதான், கைஃபலா தஹர்ருகு கண்ணார், எப்படி உங்களை நெருப்பு தீண்டவில்லை? நெருப்பு வெளியில் பார்க்கும் பொழுது நெருப்பின் ஜுவாலைகள், இந்த நெருப்பினுடைய அந்த பிரதிபலிப்பு, பக்கத்துல போய் யாருனாலையும் நெருங்க முடியாது. அந்த அளவிற்கு அந்த நெருப்பினுடைய அந்த பிரகாசம் எல்லாம், நெருப்பினுடைய பிரதிபலிப்பு அந்த அளவுக்கு இருக்குது. கிட்ட போய் அந்த குழந்தை கேட்டுச்சான், உங்களுக்கு மட்டும் எப்படி எதுவுமே நெருப்பு பண்ணலையேன்னு கேட்கிறப்போ இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் பதிலளித்தார்கள். என்ன சொன்னாங்க அப்படிங்கிறத இன்ஷா அல்லாஹ் நாளை பார்ப்போம். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.